நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஜெயலலிதா சர்ச்சை ஏன்? உண்மையை போட்டுடைத்த அண்ணாமலை. அந்த விஷயத்தை மட்டும் நான் சொன்னேன்னு வச்சுங்களேன், அண்ணாமலையா இப்படி அப்படின்னு உங்களால யோசிக்க தோன்றும். அதற்குள்ள ஒரு உள்நோக்கம் இருப்பது போல எனக்கு தோன்றுகிறது. தினமலரானது அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இரண்டாவதாக, ஜெயக்குமாருக்கு எதிராக வரிந்து கட்டிய பாஜக IT wings. Jayakumar அவர்களே, ஆதாரம் தானே கேட்டீங்க, இங்க பாருங்க ஆதாரத்தை அப்படின்னு அடுக்கி விட்டு, என்னைக்கு அரசியல் விட்டு போக போறீங்க அந்த நாளை சொல்லுங்க அப்படின்னு பாஜக IT wings ஆனது ஜெயக்குமாருக்கு எதிராக வரிந்து கட்டியிருக்கின்ற இந்த தருணத்துல ஜெயக்குமார் அவர்கள் மீண்டும் பாஜகவை சாடி இருக்கின்றார். அவர் அரசியல் விட்டு போறாரா இல்லையா ஆதாரத்தை பார்த்துட்டு அதுக்கு ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு எல்லாவற்றையும் இந்த வீடியோல விரிவா பார்த்துலாங்க. இப்பதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. நம்முடைய நண்பர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இந்த விவசாயிக்கு பின்னாடி ஆதரவா நில்லுங்க. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆலோசனை கூட்டத்துல நான் ஏன் ஜெயலலிதா பற்றி பேசினேன் தெரியுமா அப்படின்ற விஷயத்தை போட்டு உடைச்சிருக்கின்றார். உங்களுக்கு வி.கே. பாண்டியனை பற்றி தெரியும். மோடி அவர்கள் சொல்வதற்கு முன்பாக வி.கே. பாண்டியனை பற்றி தெரிந்து கொண்டிருந்தீர்கள் என்றால் ஒரிசா அரசியல நன்றாக புரிந்து கொண்டவர்களா இருப்பீங்க. இல்ல தேர்தல் சமயத்துல நம்ம மோடி அவர்கள் வி.கே. பாண்டியன் அவர்களை பற்றி பேசின விஷயத்துக்கு பிறகுதான் வி.கே. பாண்டியன் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதற்கு பிறகு நடந்த அரசியல் எல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா மோடி அவர்கள் ஒரிசாவில் பிரச்சாரம் பண்றாரு. அங்க வி.கே. பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துக்கு வரல, மக்கள் முன்பாக அவர் நின்று வாக்குகளை கேட்கல, போட்டியிடல, மக்கள் செல்வாக்கு மூலமாக வெற்றி பெறல. ஆனா ஒரிசா அரசியலை ஒட்டுமொத்தமாக கண்ட்ரோல் பண்றாரு. ஒரிசா அரசாங்கத்துல இரண்டாவது இடத்துல இருக்கிறாரு, அமைச்சர்கள் கூட மூன்றாவது இடம் தான். அதனால மக்கள் பிரதிநிதியா இல்லாத ஒருத்தன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை கண்ட்ரோல் பண்றானே அப்படின்னு சொல்லிவிட்டு மோடி அவர்கள் வந்து அட பூரி ஜெகநாதர் கூடிய கருவூல சாவி, பொக்கிஷம் இருக்கக்கூடிய கருவூல சாவி தமிழகத்தில் இருப்பதாக சொல்றாங்க, யார் கொண்டு போனாங்க தெரியுமா அப்படின்னு ஒரிசா மக்களிடையே மோடி அவர்கள் கேள்வி எழுப்புறார். உடனடியாக தமிழகத்திலிருந்து ஒட்டுமொத்த தமிழர்களையும் திருடன் என்று சொல்லிவிட்டாரு. பூரி ஜெகநாதர் கோயிலுடைய பொக்கிஷ சாவி தமிழ்நாட்டில் இருக்குதா, அப்ப தமிழர்கள்லாம் திருடிட்டு வந்துட்டாங்களா அப்படின்னு கிளப்பின உடனே அண்ணாமலை அவர்கள் ஒரு விரிவான விளக்கம் அளித்தார். அரசியல் ரீதியாக வைத்த குற்றச்சாட்டை ஒட்டுமொத்த தமிழர்களும் திருடன் என்று சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சரிலிருந்து தப்பா சித்தரிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னாரு. அது தமிழக மக்கள் மத்தியில எடுபடவில்லை. உடனடியாக அமித்ஷா வந்து இந்த ஒரிசாவை தமிழன் ஆள வேண்டுமா இல்ல ஒரியா மக்கள் ஆள வேண்டுமா, பாஜக சார்பில் ஒரியாவை சார்ந்த ஒருத்தர் தான் ஆளுவார், தமிழன் ஒருபோதும் ஆளக்கூடாது, மண்ணின் மைந்தர்களுக்கு தான் ஒரிசாவில இடம் அப்படின்னு சொல்லிவிட்டு நவீன் பட்நாயக்கை பொறுத்த வரைக்கும் அடுத்தது தேர்தலிலே நிற்காத பி.கே. பாண்டியன் அவர்களை தான் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஆக்க போறாரு, ஒருபோதும் பாஜக விடாது, தமிழன் ஆள்வதா அப்படின்னு சொன்னாரு. ஒன்னு ரெண்டு தமிழகத்துல பாஜக எதிரான எதிர்ப்பு குரலானது வலுத்தது.
ஆடா, ஒரே தேசங்கிறீங்க, ஒரே தேர்தலுங்கிறீங்க, எல்லாரும் இந்துங்கிறீங்க, ஆனா ஒரிசாவை தமிழன் ஆள்வதா என்று தமிழன் மீது வன்மத்தை கக்குறீங்க. வேட்டை கட்டிக்கிறீங்க, இட்லி பிடிக்குங்கிறீங்க, சாம்பார் பிடிக்குங்கிறீங்க, தமிழ் பிடிக்குங்கிறீங்க, குரல் பிடிக்குங்கிறீங்க, எல்லாமே பிடிக்கும் தமிழகத்தில். ஆனால் தமிழகத்தில் தேர்தல் முடிந்தா ஒரிசாவில் போயிட்டு தமிழன் ஆள்வதா என்று கேள்வி கேட்பீங்களா அப்படின்னு இங்க மீண்டும் பாஜக எதிராக மிகப்பெரிய எதிர்ப்பு குரல் எழுந்தது. இதெல்லாம் அடங்குவதற்கு முன்பாக வந்து ஸ்மிருதி இராணி அவர்கள் கொளுத்தி போட்டாங்க. ஒரிசாவுடைய வளங்கள் தமிழகத்துக்கு போகுது. ஒரிசாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான கான்ட்ராக்டும் தமிழகத்துக்கு கொடுத்துறாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் ஒட்டுமொத்த பேரும் ஒரிசாவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற செல்வங்களை கொள்ளடிக்கிறாங்க. அதனால ஒரிசா வளங்கள் ஒரிசாக்கு தான் சொந்தம். அதனால இங்க VK பாண்டியன்கிறார், அவர் இருக்கிற வரைக்கும் இப்படிதான் நடக்கும் அப்படின்னு ஸ்மிருதி இராணி அவர்கள் சொல்லி போட்டாங்க. அதாவது மோடி அவர்களாவது அரசல் புரசலா பேசினாரு, ஆனா ஒரிசா வளங்கள் கொள்ளை போகிறது ஒரு தமிழ்நாள என்று சொல்லிவிட்டு டைரக்டா தமிழன் திருடன் தான் என்று ஸ்மிருதி இராணி அவர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்தடுத்த பாஜக தலைவர்கள் ஒரிசா வந்து பிரச்சாரம் பண்ணுகின்ற போது தமிழர்களை அவமதிப்பது போல் இருக்குது. சரி, அண்ணாமலை அவர்கள் எவ்வளவு விளக்கம் கொடுத்தும் வேலைக்காகல. பாஜகவில் இருக்கக்கூடிய தமிழகத்தில் பாஜகவில் இருக்கக்கூடிய ஐடி விங்ஸ்காரங்களும் எவ்வளோ விளக்கம் கொடுத்தும் வேலைக்காகல. அதனால அண்ணாமலை அவர்கள் என்ன முடிவெடுத்தாரா, இந்த VK பாண்டியனுடைய சர்ச்சையை ஒழிய வேண்டும் என்றால் நாம ஜெயலலிதா பற்றி பேசினாதான் சரியா இருக்கும்னு சொல்லிவிட்டு ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு சிறந்த இந்துத்துவவாதி என்று தூக்கி கொளுத்தி போட்டாராம். அப்படி கொளுத்தி போட்டதுனால அதிமுக தலைவர்கள் பாஜகவுக்கு எதிராக கருத்து தெரிவித்தார்களாம். அண்ணாமலை அவர்கள் என்ன நினைச்சு கொளுத்தி போட்டாரோ அந்த ரூட்லயே வந்து அதிமுக காரங்க பயணிச்சாங்களாம். அதன் காரணமாக VK பாண்டியனுடைய சர்ச்சையானது ஒட்டுமொத்தமாக அடங்கி போய் விட்டதாம். எப்படி ஒரு விஷயத்தை திசை திருப்ப வேண்டுமோ அப்படி நான் ஜெயலலிதா விஷயத்தை பேசி நான் திசை திருப்பியிருக்கின்றேன். அரசியல்ல நம்ம கட்சிக்கு எதிராக யாராவது இந்த மாதிரி அவதூறு பரப்பினார்கள் என்றால் அந்த செய்தியை வளரவிடக்கூடாது, உடனடியாக திசை திருப்பணும். நான் எப்படி ஜெயலலிதா விஷயத்தை பேசி VK பாண்டியனுடைய மேட்டரை திசை திருப்பணும், அது சரியான திசையில சென்று கொண்டிருக்கிறதோ அது போல எல்லாருமே செய்யணும், பாஜகவுக்கு அவ பேர் வந்துடக்கூடாது அப்படின்னு சென்னையில் நடந்த பாஜக நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் பேசினதாக தினமலர்ல செய்தி வந்திருக்குது. ஆடா, குரல் பதிவாகவும் செய்தி வந்திருக்குது, அச்சேற்றியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த செய்தி வந்திருக்குது தினமலர்ல. இப்ப உங்களுக்கு எண்ணம் தோன்றுமே, ஜெயலலிதா அவர்கள் அப்ப வேணும்னே வம்புக்கு இழுத்துருக்காருப்பா, அவங்க விஷயத்தை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகவே அப்படின்னு வந்து எண்ணம் தோன்றும். ஆனா அரசியல் களத்துல இதெல்லாம் வாடிக்கை தான். ஒரு விஷயம் முக்கியத்துவம் பெறக்கூடாது என்றால் யாரையாவது ஒருத்தரை தேவையில்லாமல் சீண்டுவாங்க. இது அரசியல் இருக்கவங்க எல்லாரும் ஜெயித்தான். ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதாவுக்கு ஒரு புதிய அடையாளத்தை கொடுத்தது அதிமுகக்குள்ள கொதிப்பை ஏற்படுத்தி விட்டது. அண்ணாமலையுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, இன்னைக்கு அதிமுகவில் தலைமை யாரும் கிடையாது. அதுவும் இல்லாம அண்ணாமலை பேசிட்டாவே வரிந்து கட்டுவாங்க, ஆளு கொண்டு பேசுவாங்க. அதனால கொளுத்தி போட்டோம்னா வி.கே. பாண்டியன் மேட்டர் ஆனது அப்படியே மறந்து போயிடும் என்பதற்காக தான் அதை கொளுத்தி போட்டாரு. இரண்டாவது, ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவவாதி என்று சொன்னா அதிமுக இருக்கிறவங்களும் பல பேர் இந்துத்துவ கொள்கையை ஏற்றிருக்காங்க. அவங்க பாஜக பக்கம் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இரண்டாவது, ஜெயலலிதா அவர்களே இந்துத்துவவாதி இருக்கின்ற போது தமிழக மக்கள் ஆதரிச்சாங்க. ஆனா இன்னைக்கு பாஜக இந்துத்துவா என்கின்ற போது நீங்க ஆதரிக்க கூடாதா என்ற கருத்தியலும் உருவாக்குவதற்காக தான் இதை மாதிரி பேசியிருப்பாரு. ஆனா நிர்வாகி மத்தியில வி.கே. பாண்டியனுடைய மேட்டரை திசை திருப்புவதற்காக தான் ஜெயலலிதா பற்றியே பேசினேன் அப்படின்னு சொல்லி போட்டாரு. ஸோ இது பாஜகவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நிர்வாகி மத்தியில தானே அண்ணாமலை அவர்கள் உண்மையை போட்டு உடைச்சாரு. அதுவும் இல்லாம பாஜக ஐடி விங்ஸுக்கும் தெரியும். இப்போ அதிமுக காரங்க கோவப்படுறதுல நியாயம் இருக்கா இல்லையா? அவங்களுடைய தவறை மறைப்பதற்காக, அவங்க தலைவர்கள் புனிதமானவர்கள் என்று நிறுவுவதற்காக, தமிழனை பத்தி தப்பாவே பேசல என்ற ஒரு கருத்தியலை உருவாக்குவதற்காக, இல்ல பேசின தப்பை மறைப்பதற்காக ஜெயலலிதாவை வம்புக்கு இழுக்கலாமா? அப்ப அதிமுக கோவப்படுவாங்களா இல்லையா? இதில் இருக்கின்ற நியாயம் எப்போது உங்களுக்கு எல்லாம் புரியும் கேட்டீங்கன்னா, உங்க தலைவரை அவமதித்து பேசுகின்ற போது, உங்க தலைவர் மீது ஊழல் புகார் சொல்லுகின்ற போது, உங்க கொள்கையை தாண்டி உங்க தலைவரை விமர்சிக்கின்ற போது அன்னைக்கு உங்களுக்கு கோபம் வரும். யோ, எங்க தலைவருடைய கொள்கை என்ன தெரியுமா, தப்பா பேசுறே ஐயா அப்படின்னு உங்களுக்கு கோபம் வரும். அதே மாதிரிதான் அதிமுக காரங்களுக்கும் கோபம் வந்திருக்கு, உங்க விஷயத்தை மறைக்கிறதுக்காக இப்படி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதுலயும் ஜெயக்குமார் அவர்கள் காலையிலே கோடிட்டு காட்டியிருந்தார். ஏயா தமிழகத்துல திமுகவும் பாஜகவும் கூட்டணி போலக்குதியா, அதனால தான் தமிழகத்துல இன்னைக்கு பல்வேறுபட்ட பிரச்சனை இருக்குது, அதையெல்லாம் திசை திருப்புவதற்காக அண்ணாமலை அவர்கள் உள்நோக்கத்துடன் ஜெயலலிதா பற்றி பேசியிருக்கின்றாரோ என்று என்ன சொன்னாரு. ஆனா இன்னைக்கு உண்மை வெளிவந்த பிறகுதான் தெரியுது, உண்மையாகவே வந்து ஒரு விஷயத்தை திசை திருப்புவதற்காக மட்டும்தான் அண்ணாமலைக்கு பேசியிருக்கின்ற இந்த விஷயம் அது தெரிஞ்ச பிறகு அண்ணாமலை நீங்களும் முழு அரசியல்வாதியா மாறிட்டீங்களே அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள தோன்றுது. இப்போ ஜெயக்குமாருக்கு எதிராக பாஜக ஐடி விங்ஸ்ல இருக்கிறவங்க ஒட்டுமொத்த பேரும் இந்த பாருங்க ஆதாரம் மாலை முரசுலேயே வந்திருக்கு பாருங்க, கரசேவைக்கு ஜெயலலிதா அவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க பாருங்க. அதுவும் இல்லாம உங்களுடைய KP Munusamy அவர்கள் வந்து பேட்டியளிச்சிருக்காரு பாருங்க, நாங்க ஒன்றும் இந்துக்களுக்கு எதிரி கிடையாது, ராமர் கோயில் கட்டுவதற்கு நாங்க ஆதரவு தெரிவிச்சிருக்கோம், எங்க அம்மா கரசேவைக்கே எங்களை போக சொன்னாரு அப்படின்ற அளவுக்கு KP Munusamy அவர்கள் பேசின வீடியோவையும் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாம ஜெயலலிதா அவர்கள் கடந்த காலங்களில் பேசின காணொலிகள் ஒளிப்பதிவெல்லாம் வந்து பார்த்தா இணையத்துல கொடுத்துருக்காங்க. நான் எல்லாவற்றையும் பார்த்தேங்க. ஆனால் பாஜக இருக்கக்கூடிய ஐடி விங்ஸ்காரங்க ஜெயக்குமார் மீது வன்மத்தை கக்கியிருக்காங்களே கண்டி ஒருபோதும் ஜெயக்குமார் கேட்ட ஆதாரத்தை யாருமே கொடுக்கல. மாலை முரசுல எடா செய்தி வந்திருக்குது, அவங்க போட்டிருக்காங்களே அப்படின்னு எடுத்து படிக்கின்ற பொழுது தேசிய ஆலோசனை குழு கூட்டம்னு நினைக்கிறேன், டெல்லியில் நடந்தது. அதில் பல மாநிலத்தை சார்ந்தவங்களும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருமே வந்து அத்வானியுடைய ரத யாத்திரையை தொடரக்கூடாது அப்படின்னு பேசுறாங்க, தடை விதிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா ஜெயலலிதா மட்டும் அத்வானி அவருடைய ரத யாத்திரை தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அதற்காக தான் வந்து அத்வானி அவர்கள் அன்னைக்கு ஜெயலலிதா அவர்களை பாராட்டி இருக்கின்றார்கள். ஒன்றும் கரசேவைக்கு ஆள் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் பேசுன மாதிரி தெரியல. நாங்கள் ராமர் கோயில் கட்டியிருக்கோம், ஜெயலலிதா இருந்தா இந்நேரம் ராமர் கோயிலுக்கு வந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை பாரு, அவரு எஸ்டிபிஐயுடன் கூட்டணி வச்ச பிறகு ராமர் கோயில் பற்றி பேசவே இல்லை. ஐயா வைகுண்டருடைய கோயிலுக்கு போக முடியுது, ராமர் கோயிலுக்கு வர முடியலையா? கேட்டா முட்டி வெளி அப்படிம்பாரு. அப்படின்னு சொல்லும்போது அதிமுகவை இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சியாக மாற்றுகின்ற நினைப்பு இருக்கின்ற பொழுதுதான் KP Munusamy அவர்கள் வந்து எங்க அம்மா கரசேவைக்கு போக சொன்னாரு அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றார். ஆனா ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்துல நம்ம நிறைய பத்திரிகை பார்த்திருக்கிறோம். இல்ல பாஜக ஐடி விங்ஸ்ல கூட அதிமுக இருக்கிறவங்களை கரசேவைக்கு நான் அனுப்பியிருக்கிறேன் அப்படின்னு செய்தி அவங்களால எங்கேயுமே எடுத்து போடவே முடியல. KP முனுசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு சூழ்நிலை கைதியாக கூட பேட்டியளிச்சிருக்கலாம். என்ன சொல்றதுங்க? ஏன்னா இந்துக்களுக்கு எதிராக மாத்துறாங்க அதிமுகவினரை அப்படின்னு சொல்லும்போது நாங்க கூட கரசேவைக்கு போக சொன்னாங்க எங்க அம்மா, நாங்க தான் போல அப்படின்னு KP Munusamy அவர்கள் சொல்லி இருக்கலாம். ஏன்னா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேசினாதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேட்ரு சக்சஸ் ஆகும். அது மாதிரி தானே பாஜக நிர்வாகிகளுடைய கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா விஷயத்தை கொளுத்தி போட்டாரு, VK Pandian மேட்டரை மறைப்பதற்காக. அப்படி இருக்கும்போது ஏன் KP Munusamy அவர்கள் வந்து பாஜகவுடைய குற்றச்சாட்டிலிருந்து தப்பிப்பதற்கு எங்க அம்மா கூட என்ன கரசேவைக்கு வந்து போக சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஜெயலலிதா இங்க கிடையாது. அதுவும் இல்லாம நிறைய ஆடியோக்கள் கிடைக்கிறது, பிஜேபியுடைய ஐடி விங்ஸ்லேயே போட்டிருக்காங்க. அதுல எல்லாவற்றையும் கேட்டு பார்க்கின்ற பொழுது ஒரு விஷயம் மட்டும் தெல்ல தெளிவாக தெரிகிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் ராமர் கோயில் கட்டுவதை ஆதரித்திருக்காங்க. இரண்டாவது, இஸ்லாமியனுடைய மசூதி அங்க இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா பாஜக சிறுபான்மை பெரும்பான்மை ரெண்டு பேரையும் கலப்பி விட்டு அரசியல் செய்யலான்னு பாக்குறாங்க. ஆனா ரெண்டு சமுதாயத்துக்கு எதிரில் சண்டையே வேணாப்பா, அதெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு தேர்தல் வேலையை பாருங்க, தேர்தலில் பெரும்பான்மை சிறுபான்மை என்ற வேலையே வேண்டாம் அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் பேசியிருக்கிறாங்க. எங்களுக்கு ரெண்டு பேரும் முக்கியம் அப்படின்னு தான் ஜெயலலிதா அவர்கள் பேசியிருக்காங்க. ஆனா அந்த ஒளிப்பதிவுல வந்து ஒரு இடத்துல கட் ஆகுது. அப்படி கட் ஆகின்ற போது ஜெயலலிதா அவர்கள் அந்த இடத்துல நான் ராமர் கோயிலுக்கு ஆதரவாக இருந்தாலும் அதற்காக இஸ்லாமியருக்கு எதிராக இருக்கிறேன்னு அர்த்தம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்க கூட வாய்ப்பு இருக்குது. அதனால ஐயோ பத்தியா ஜெயக்குமார் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் ராமர் கோயில் தொடர்பாக என்ன கருத்து தெரிவித்தாரு, கரசேவை தொடர்பாக என்ன கருத்து தெரிவிச்சாரு அப்படின்ற விஷயத்தை எடுத்து போடுகின்ற போது அதை இடையில கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாஜக ஐடி சொல்றாங்க. ஆனால் எனக்கு தெரிந்து ஜெயலலிதா அவர்கள் ராமர் கோயிலுக்கு ஆதரவாக இருந்தாரு.
இரண்டாவது, அத்வானியுடைய ரத யாத்திரைக்கு ஆதரவாக இருந்தாரு, ஆனால் இஸ்லாமியருக்கு எதிராக இருந்தாரு, இந்துத்துவா கொள்கையுடன் இருந்தாரு அப்படின்னு சொல்ல முடியாது. பாஜக சொல்லுகின்ற இந்துத்துவா கொள்கை என்ன? பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம், இந்து ரத்தம் புனிதமானது, இதுதான் இந்துத்துவா கொள்கை. இங்க ஜெயலலிதா அவர்கள் இந்த மூன்றை ஏற்றுக்கொண்டாங்களா? என்னைக்காவது ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லியிருக்காங்களா? பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல இந்து ரத்தம் புனிதமானதுன்னு சொன்னாங்களா? இல்ல மற்ற மதத்திற்கு எதிராக பேசியிருக்காங்களா? அனைவரையும் நேசித்த ஒரு தலைவரை இந்துத்துவா தலைவர் என்று சொன்னா நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள் பொறுத்துக்குவாரா? ஆடா, தேச ஒற்றுமை, ஒருமைப்பாடு, மக்களுடைய நம்பிக்கை எல்லாவற்றையும் சிதைப்பதை விட, பிரிவினை ஏற்படுத்துவதை விட மக்களுடைய குறைகளை பேசுங்க, மக்களுக்கு என்ன வேண்டும் என்பதை சிந்தியுங்க. ஆனா பாஜக எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி மக்களுடைய நன்மையை பேச போறது கிடையாது. எப்படியோ பிரிவினை பேசி எதையோ மறைத்து அப்படியே அரசியல் செய்வாங்க அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் மதம் கொண்ட யானையை விட மதம் பிடித்த பாஜக ரொம்ப மோசமானது, ஆபத்தானது அப்படின்னு சொல்லிவிட்டு ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு புதிய அடையாளத்தை தரீங்களா? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்க திருந்தவே மாட்டீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக பதிவிட்டு இருக்கின்றார் ஜெயக்குமார் அவர்கள். ஆனால் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, கடைசி வரைக்கும் எங்க ஜெயலலிதா அவர்கள் கரசேவைக்கு போங்க அப்படின்னு அதிமுகவுடைய நிர்வாகிகளை சொல்லியிருக்காங்க, அதற்கான ஆதாரம் கொடுங்க அப்படின்னு தான் எல்லாரும் கேட்கிறாங்க. ஆனா பாஜக ஐடி விங்ஸை பொறுத்த வரைக்கும் KP Munusamy அவர்கள் பேசின விஷயமும் மாலை முரசுல வந்த விஷயமும் ஜெயலலிதா அவருடைய ஆடியோவையும் காட்டி இங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கரசேவைக்கு ஆள் அனுப்பிச்சிருக்காங்க. ஜெயக்குமார் அவர்கள் எப்ப பதவி விலக போறீங்க, இல்ல அரசை விட்டு எப்ப போக போறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க கொடுத்த எந்த ஆதாரத்திலும் சரி எங்கேயுமே வந்து கரசேவைக்கு நான் ஆள் அனுப்பியிருக்கின்றேன் அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் சொன்ன மாதிரி தெரியல. மொத்தத்துல திமுக தன்னுடைய தவறுகளிலிருந்து தப்பிச்சுக்கிச்சு, பாஜக தன் தலைவர்கள் பேசின விஷயத்திலிருந்து தப்பிச்சுக்கிச்சு. ஆனா கடைசியில அதிமுகவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆபத்தான அடையாளம், அவங்களுடைய தலைவர்களுக்கு இந்துத்துவ அடையாளம். இது பாஜக செய்திருக்கவே கூடாது, தமிழகத்தில் இருக்கிறவங்க மன்னிக்கவே மாட்டாங்க. அந்த ஜெயக்குமார் என்ற ஒற்றை மனிதருக்கு மரியாதை தரலனா கூட அவ்வளவு அனுபவம் பெற்ற அந்த அனுபவத்துக்காவது மரியாதை தந்திருக்கணும் பாஜக இருக்கிறவங்க. சத்தியமாக வயதுக்கும் மரியாதை தரல, அனுபவத்துக்கும் மரியாதை தரல. ஆனா எல்லாம் கற்றறிந்தவர்கள் போன்று பாஜக இருக்கிறவங்க பேசுறாங்க. இது பாஜக கட்சிக்குடைய வளர்ச்சிக்கு பயன்படுமா என்று கேட்டீங்கன்னா சத்தியமா வந்து பயன்பட வாய்ப்பே கிடையாது. 4ஆம் தேதிக்கு பிறகு அதிமுக அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க. ஆனா 4ஆம் தேதிக்கு பிறகு எந்த கட்சி நாசமா போக போகுது என்ற விஷயத்தை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா அடி வாங்கினவனுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த உடைய வலி. அது வரைக்கும் அடுத்தவனை குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.